ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு தரமான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க, யார் யாருக்கு என்னென்ன பிளேஸ் கிடைச்சது கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ, தயவு செஞ்சு சொல்லுங்கள். நாளைக்கு இதெல்லாம் கேட்கவே முடியாது, ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது, கொஞ்சம் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டதுனால இந்த வீடியோ இப்போ தான் வந்துட்டு எபிசோட் ஃபுல்லாக ஷூட்லாம் முடிஞ்சிருச்சு. பட் லைவில் வந்து ஷோ போயிட்டு தான் இருக்குது, பட் ஷூட்லாம் ஓவர், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சா மாதிரி சரி சரி லாஸ்ட்டில் தான் சொல்கிறேன். ஸோ அஞ்சாவது பிளேஸ் யாருக்கு கிடைச்சதுன்னா, நம்ம டெய்லி இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? நிறைய பேர் வந்து உருட்டு உருட்டு உருட்டாதீங்க, அஃபிஷியலாக ஒன்று இருக்குது, அதில் வந்துட்டு இவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? அன்அஃபிஷியலில் யார் பிளேஸில் இருந்தாங்களோ அதே விஷ்ணு தான் இப்போ வந்துட்டு அஞ்சாவதாக வெளியேறி இருக்கார், சரிங்களா? அடுத்தபடியாக நடக்கிறதா ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, நாலாவது பிளேஸில் மாயா இருந்தாங்க. பட் மாயா இருக்கும்போது எப்போ இந்த ஓட்டிங் அனலைசஸ் வந்துட்டு ஒரு குளறுபடியாக தான் இருந்திருக்கு இல்லையா? ஏன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்காக நிறைய பேர்லாம் பலியாடாக போயிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே மட்டும் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. நாலாவதாக வெளியேற்றப்பட்ட நபர் யாருன்னா தினேஷ். அதுக்கப்புறம் மூன்றாவதாக யாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மணியாங்க. இல்லை இல்லை, மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நம்ம புள்ளிகாங்கோட தலைவி மாயா தான் வெளியேறி இருக்காங்க. ஸோ செம மாசான ஒரு தருணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது ரெண்டு பேர், அதில் மணி அண்ட் நம்ம அர்ச்சனா. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு மேடைக்கு கூப்பிட்டு வந்து கையை பிடிச்சி கமலஹாசன் நம்ம அர்ச்சனாவோட கையை தூக்கியிருக்காப்புல. ஸோ மாசா வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்துட்டு வின்னர், ரன்னர் வந்துட்டு மணி. ஸோ இந்த புள்ளிகங்கில் இருந்த ஒரே ஒரு ஆள் நம்ம மாயா மட்டும்தான். அவங்களுக்கு வெங்கல கிண்ணம் கூட கிடைக்கல, மூணாவது பிளேஸ் தான் கிடச்சிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி விஷ்ணு வந்துட்டு பார்ட் ஆஃப் the புள்ளி கேங் தான் முன்னாடி இருந்தாப்புல. பட் எனக்கு தெரிஞ்சு மாயாவுக்கு பதில் Vichithra இருந்திருந்தாங்கன்னா செம்ம மாசான ஒரு தருணமாக இருந்திருக்கும். அது என்னுடைய விஷ். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த டாப் அஞ்சில் இப்போ வந்தவங்க தான் அஃபிஷியலாக வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு இந்த டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த டாப் ஃபைவ்ல இவங்களுக்கு பதில் இவங்கன்னா யாரை சொல்வீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.